Keddije Kili, உதுவும் ஒரு கதையண்டு. போன முறை கனடா வந்து ஒரு கூழை குடிச்சு கன பேருக்கு வயித்தெரிச்சல். நானும் வேற சொல்லி விட்டேன், சின்னம்மா கூழ் வச்சு தந்தவா சூப்பராக இருக்காண்டு. அதால் இந்த கதையை வந்து சின்னம்மாவுக்கு சொல்ல, அவ சொன்னா, நீ என்னடா நானே என்ன சமைச்சு தரணும், சரி அப்போ நீயே சமைச்சு தான்னு சொன்னா போல. பக்கண்டு ஃப்ரெஷ்ஷாக கொத்து ரொட்டி வாங்கினேன். கொத்து ரொட்டி வாங்க, என்ன வாங்கினா ரொட்டி? என்ன கடை?
Martin Bakery.
Martin பேக்கரியில் போய் ஃப்ரெஷ்ஷாக பீச் ரொட்டி வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன வெட்டி அப்படியே பூ போல கொத்து ரொட்டியை போடுறோம். பாருங்க எப்படி அடியண்டு அடியண்டா அந்த மாதிரி அடி அந்த மாதிரி போட்டிருக்குது. வெளுத்து வாங்க போகிறோம். சாப்பிடைகளையும் போடுறோம் பாருங்க. பிளேண்டி ஒன்று ரெடியாக இருக்குது. பிளேண்டியோட இந்த கொத்து ரொட்டி சாப்பிட போகிறேன். பார்த்து போட்டு சொல்லுங்க. இப்போ இது கேட்குறீங்களா எங்கே கொத்துரை ஒன்று நான் வீட்டிலேன்னு சொன்னால் கொத்துரை கொண்டு விடாதான் ரொட்டியை நல்லா சின்ன நாங்கள் நல்ல தூள் மாதிரி வெட்டி போட்டு போட்டிருக்குது. கறி எல்லாம் மிக்ஸ் ஆகி எல்லாம் அடித்து அந்த மாதிரி மட்டனும் மிக்ஸ் கொத்து ரொட்டி, மட்டனும் சிக்கனும் போட்டு அடிச்சுக்கிறேன். சாப்பிட்டு போட்டு சொல்கிறேன் பாருங்க. சாப்பிட்டு போட்டு சொல்கிறேன் கனடா கொத்து ரொட்டி எப்படி இருக்காண்டு. கனடாவில் சில பேர் ஆடு என்ன வீடாப்பா விற்கிறாங்க. ஒரு லெக் வாங்கினேன், சின்ன லெக், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வரும். $140. கணக்கு பாருங்க, $140. என்ன விலை வைக்கிறாங்க. இங்கே விற்கிற விலை, ஆடு விற்கிற விலைக்கு கிட்னி விற்று தான் ஆடு வாங்கணும். வாங்க சாப்பிட்டு போட்டு சொல்கிறேன். எந்த நாட்டுக்கு போனாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணும். பாருங்க கொத்து ரொட்டியை காட்டு போனக்கிட்ட அவ்வளவு துரு உளுத்தி விளாடுறது. நல்லா அரிஞ்சு வட்டி சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே அந்த கொத்து ரொட்டியும் சாப்பிட்டு இப்படி ஒரு பெரிய கப்பில் பிளேண்டி போடணும். கொத்து ரொட்டி சாப்பிட இப்படி ஒரு கப்பில் பிளேண்டியும் போட்டு அந்த மாதிரி இருக்குது. பிளேண்டியும் கொத்து ரொட்டியும் சாப்பிட்டு பாருங்க. அதுவும் குளிர் நாட்டில் கொத்து ரொட்டி போட்டு சாப்பிட அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். இங்கே வச்சிருக்கு எனக்கு தான் விடாமல் அப்புறம் டென்ஷன் ஆகல போட்டு வச்சிருக்கு. தேவையான அளவு போட்டு போட்டு சாப்பிட வேண்டியதான். எனக்கு ஒரு தம்பி இருக்கிறாங்க கனடாவில். ஒரு நம்பிக்கை, நான் செத்துக்கிட்டு போனாலும் இந்த பேரை காப்பாற்றுவான். ஏண்டா எனக்கு பிடிச்ச மாதிரியே அப்படி என்னையே மாதிரியே இருக்கிறான். நான் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றான். மெயினாக அவன் ஃபேவரேட் ஃபுட்டும் பண்டி தான். அப்போ எந்த எந்த இடத்துல நிற்கிறான், சாப்பாடுலாம் என்ன மாதிரி சாப்பிட்றான். நான் வீடியோக்குள்ளே வரான் இல்லை சொல்கிறான், வீடியோக்கு வர மாட்டேன்ட்டு. இந்த ரவுண்டெல்லாம் ஆள் தான் ஒதுக்கிட்டு போகுது பிளேண்டியோட. பாருங்க, பிளேண்டியும் கொத்து ரொட்டியும் சொர்க்கம். பிளேண்டியோட கொத்து ரொட்டி சாப்பிட்டு பாருங்க, சொர்க்கம் தாராட்டும். இறைச்சி நல்ல இறைச்சி. ஆனால் விலையாக கிடக்குடாப்பா, துளை வேறு என்ன விலை விற்கிறாங்க? பேசாமல் கனடாவில் வந்து ஒரு கடையை போடலாம் போடாது. ஒரு 3, 3.5 கிலோ. எத்தனை கிலோ வரும் அந்த 3.5 கிலோ? ஒரு 3.5 கிலோ தான் வரும். ஒரு லெக் கொண்டு $140. ரெண்டா அண்ணளவா ஒரு 80 பவுண்ட்ஸ். நாங்கள் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா லெக் வந்து 12 பவுண்ட் பார்த்தா கூட ஒரு 35 40 ரூபாய்க்கெல்லாம் வரும். இங்கே கூட வருது, டபுளாக வருது. கொத்து ரொட்டி இதை பாருங்க, ஒரு உளுந்து கொட்டணும். சில இடத்துல கொத்து ரொட்டி இருந்தால் குலசாதம் மாதிரி தருவாங்க. இடையில அப்படி சின்ன வெங்காயம் மேலே தூவி போட்டு சாப்பிட அந்த மாதிரி வெறுப்பேற்றக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறவங்கள எங்கே எந்த நாட்டுக்கு போனாங்க, தண்ணி இல்லாத காட்டுக்கு போனாலும் எந்த சைடு நான் சமைச்சு சாப்பிடுவேன். எனக்கு தான் எந்த பொலிசி இல்லாட்டி போக மாட்டேன். கொல்டே போகிறண்டாலும் எனக்கு ஏற்ற சாப்பாடு இருந்தால் தான் அந்த நாட்டுக்கு கொல்டே போவேன், மற்றபடி போக மாட்டேன். சாப்பாடு தங்குமிடம் முக்கியம். வேறு என்ன கழிச்சு வீடியோ எடுக்கல முடிக்கிறேன். Keddije Kili இந்த கொத்து ரொட்டியும் கனடாவில் ஒரு கதையுண்டு.